லிசன்டா, நீ zivame.com பாத்திருக்கியா? அவுட்ஃபிட்க்கும் பெர்ஃபெக்ட் பிராஸ் கிடைக்கும்.
Fitted tops, t-shirt bra, strapless bra, backless, push-up, sports.
இப்போ இது எந்த? ஏன் உனக்கு தான் சூட் ஆகலல்ல? பை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஏ மாமி, நான் தான் ஏற்கனவே குடியிருக்கேன்ல, அப்புறம் இன்னொருத்தர் உடனே உள்ள சொல்லுறேன்.
நீ தான் 3 மாசம் வாடகை குடுக்கலையோ, அதான் வேற ஒருத்தர் வாடகை விடலான்னு.
அடி நெஞ்சுக்குள்ள ட்ரெயினர் ஓடுதடி.
நான் சின்ன பொண்ணு.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ட்ரெயினர் ஓடுதடி.
நான் சின்ன பொண்ணு.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமை.
நான் சின்ன பொண்ணு அந்த வரியை தூக்கிட்டு நான் சின்னதாக இல்லாத பொண்ணு அப்படின்னு ஒரு வரியை வச்சிருக்கணும். அப்போ தான் இலக்கியாவுக்கு நல்லா செட் ஆகிருக்கும். நல்லா பீப்பா மாதிரி இருந்துக்கிட்டு சின்ன பொண்ணுன்னு ஒரு பாட்டு தேவைதானா? போடுறான் போடுறா, புதுசாக ஏதாட்டும் ஒரு டபுள் மீனிங் இல்லாத ஒரு பாட்டு போட வேண்டியதானே.
மாஸ்டர்ஸ் வைக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. ஆவேசமா படம் வந்தது எவ்வளவு அழகா பார்த்துக்கலாம். ஒரு காமன் டிபி ஒண்ணு கிடையாது.
இவ டேட்டிங்காக டின்னர் போன ஸ்டார்டர் நான் தானே, ஷாப்பிங் போக கூட்டி போன ட்ராலி நான் தானே.
ஏப்பா வேலை, நீ இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெங்கயா தேடுறது? ஆமா, என்ன டீ கடையில மூடி கிடக்கு? இது என்ன வேணும்? வேன்ல டீ விக்கிறியா? ஏய், என்ன நக்கலா?
மூவி போன சோக சீனில் கர்ச்சிப் நான் தானே, பார்க்கதான் இப்படி ஆளு.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
எப்போவுமே மொட்டை மாடியில் தானே ரீல்ஸ் பண்ணோம். இன்றைக்கி என்ன புதுசாக வீட்டுக்குள்ளேருந்து ரீல்ஸ் பண்ணுது. அது இல்லாமல் சேரீயில் குடும்ப குத்துவிளக்கு மாதிரி இருக்கும், மாடர்ன் ட்ரெஸ்ஸில் மயிறு மாதிரி இருக்குது. உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் செட்டே ஆகலை, பேசாமல் சேரீலேயே வாங்க.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல போகக்கூடாது தெரியுதா உனக்கு? போ போ.
கதிர், ட்ரெஸ் மாத்தணும்.
மாத்துங்களேன்.
அது இல்ல, வெளியே போங்க. ட்ரெஸ்
நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணா நான் வெளியே இருக்கணும்ல.
இதெல்லாம் சாதாரண விஷயம்டா. சொன்னா போலாம் விட்றா. போ போ, கூட்டம் போடாத போ.
இது எல்லாம் நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு.
எனக்கு இன்னுமே ஒன்னே ஒன்று மட்டும் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ அழகான பொண்ணை எப்படி தான் அக்கான்னு கூட மனசு வருதுன்னு தெரில. இவனுங்க வந்து அக்கான்னு மனசார கூட்டா கூட பரவாயில்ல, கூட்டிட்டு அக்கா முறையாக நினச்சா கூட பரவாயில்ல. இவனுங்க அக்கான்னு கூட்டிட்டு தப்பு தப்பாக நினைப்பானுங்கப்பா.
நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மா கொடுக்கற நினைச்சிட்டு கொடுக்க நீயே என்கிட்ட சொல்லிருக்கிற. அதே நினைப்புல தான் என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்கற. அது வேற இது வேறு. என்ன அது வேற இது வேறடா?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லு. சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாய்.
Flashback.
என்னமா கீழே சத்தம்?
ஏன் உயிரை வாங்குற?
A few moments later.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அவர் என்ன பார்க்க
பாத்துக்கிட்டே இருக்கா முடிவண்ணா.
வெக்கப்பட்டு கண்ணு மூடினா கண்ணு மூணு இருக்காரு, என்ன கண்ணு பண்ணிட்டாரு.
கொஞ்சம் ஓவராக தான் பாட்டுலேருந்துலாம் லாஜிக் எடுத்து சம்மந்தம் இல்லாமல் எடிட் பண்ணி போடுறோமோ? போடுவோம், நம்மளுக்கு வேறு வழி இல்லை, போட்டு தானே ஆகணும், போடுவோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆனா இது எல்லாத்தையும் மீறி உன் அண்ணன் கிட்ட ஒண்ணு இருக்கும், அதை உன்கிட்ட காணோம்.
உங்களில் எத்தனை பேருக்கு இவங்களை பார்க்கும்போது லைட்டாகட்டும் சாய் பல்லவி மாதிரி இருந்துச்சா? ஏன்னா எனக்கு பார்க்கும்போது லைட்டாக சாய் பல்லவி மாதிரி தான் இருந்துச்சு.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு, அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஆமாண்ணே, ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறேன்.
நான் தான் ஐடி கொடுத்து வச்சிருக்கேன்ல, அந்த ஐடியில் போய் செக் பண்ணி வேணால் பாருங்கள் அந்த ரீல்ஸ் வீடியோவை. ஏன்னா எனக்கு பார்க்கும்போது லைட்டாக சாய் பல்லவி மாதிரி தான் இருக்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
செய்யும் அதில் நனைவோமே, அதுல உங்க இடுப்ப
என்னம்மா ஆடுறீங்க?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா?
இந்த சாங்கு வரும்போது கூட யாருமே ட்ரெண்ட் பண்ண மாதிரியே தெரில. திடீர்னு எங்கேருந்து வராங்கன்னு தெரில, டக்குன்னு ட்ரெண்டிங் பண்ணி விட்றாங்க. அதை பார்த்து எல்லாரும் வரிசையாக ட்ரெண்ட் பண்ணுறாங்க. பரவாயில்ல, பண்ணால் பண்ணட்டு ஏதோ ஒன்று பசங்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக பண்ணுறாளுங்க, அது போதாதா?
அதனாலதான் எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உத்தரவாங்க, என்ன பண்றது? பரவாயில்ல.
இந்த சாங்கு ரிலீஸ் ஆகும்போது நம்ம பசங்க புது புது ஃபிகராக போட்டு எடிட் பண்ணானுங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஆனால் போக போக மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி இதெல்லாம் ரீல்ஸ் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டு இதை பார்க்கும்போது நம்மளுக்கு கடுப்பு ஆகுமா ஆகாதா? அது இல்லாமல் இந்த சாங்கை இந்த ரீல்ஸ்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக பூஜா கூட கைத்தில் தொங்கிடுவாங்க.
அந்த வழியே தாக்கிட்ட இதெல்லாம் நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேன்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
காய்ஸ், இந்த மாதிரியான ட்ரெஸ்லாம் வராதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மாதிரியான ட்ரெஸ்லாம் கண்டிப்பாக வரும். இதோட கேவலமான ட்ரெஸ்ஸே வந்துட்டு, அதனால் இதுவும் கண்டிப்பாக வரும்.
வரும், ஆனா வராது.
அது இல்லாமல் இதில் இருந்து ஒரே ஒரு கொடுமையை நீங்கள் பார்த்தீங்களா? அதில் ஒரு நாய் இருக்குது. அந்த நாயை வந்து அவனை பார்த்து குலைக்கவே குலைக்கல, பிஸ்கெட் போட்டே கட் பண்ணிட்டான் போல.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
எல்லாரும் கோயில்ல தானே அங்க பிரவேசனம் பண்ணட்டுமான்னு கேட்பாங்க, நீ என்ன இங்க பண்ணட்டுமான்னு கேக்குற? அது காரணம் நான் சொல்லவா? ஏன்னா இங்கதான் குட்டை பாவாடை போட்டு நர்ஸுங்கெல்லாம் சுத்துறாங்க. அதை நீ குனிஞ்சு பாக்குறதுக்கு அங்க பிரவேசம் ஐடியா ரெடி பண்ணிருக்க.
ஏயா உயிரை வாங்குற? நல்லா தான் கேட்கல, என்ன சொல்றாங்க ஒண்ணு சொல்ல கேட்டுக்கிட்டே இருக்க நீ. எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும்.
இந்த பாட்டுக்கு எத்தனையோ பொண்ணுங்க ரீல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் எந்த பொண்ணுக்குமே இந்த பாட்டு செட்டே ஆகலை. அது இல்லாமல் இந்த படத்து ஹீரோ கூட இந்த பாட்டு செட் ஆகாது. இந்த பாட்டு ஒரே ஒரு ஆளுக்கு தான் நல்லாவே செட் ஆகும். அது யாருன்னா நம்ம எம்எஸ்டிக்கு தான். எம்எஸ்டி பேரே மம்டி தான். அதனால மட்டும் இல்லை, அவருக்கு எந்த பாட்டு போட்டாலும் பயங்கரமாக செட் ஆகும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.